பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்ததற்கு தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதானி ஊழல் விவகாரத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருப்பது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு ராமதாசுக்கு வேலை இல்லை என்பதால் அறிக்கை வெளியிடுகிறார் என்றும் அதற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அவரது கருத்துக்கு பல்வேறு கட்சி அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில் தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் பதிலளித்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு எனவும் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் பதிலளித்திருப்பது முதலமைச்சரின் இயலாமையை காட்டுவதாகவும் விமர்சித்துள்ளார். அவர் வகிக்கும் பதவிக்கு இது அழகல்ல எனவும் அண்ணாமலை சாடியுள்ளார். இதேபோல் முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்து பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.